Hi friends, welcome to A R lifestyle. இன்றைக்கி வீட் பரோட்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு நாலு கப்பு. இந்த கப்பு தாங்க மெஷர்மெண்ட்டு. இந்த கப்பில் நாலு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கப்புலேயே தண்ணி எடுத்து சால்ட்டு ஒரு ஸ்பூன், சுகர் ஒரு ஸ்பூன் நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். சால்ட்டு சுகரும் ஒரே ஸ்பூனில் எடுக்கிறேங்க, சின்ன ஸ்பூன் தான் சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சுகரும் சால்ட்டும் நல்லா கரையிற அளவுக்கு கலக்கி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனில் நல்லா கலரி விட்டுக்கலாம்.
சுகர் போட்டால் கூடுதல் சுவையாக இருக்குங்க.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிக்கலாம். நாலு கப்பு எடுத்திருக்கேன் மாவு. நாலு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியும் பிசைஞ்சிக்கலாம், இல்லைன்னா மொத்தமாக ஊற்றியும் பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்பூன் எடுத்துகிட்டு கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவு. ஆயிலெலாம் எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க. ஆயில் இல்லாமலே மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மைதாவில் பரோட்டா செய்தாக்கா எண்ணெய் நிறைய தேவைப்படும், டைம் அதிகமாக எடுக்கும்.
கோதுமை மாவுக்கு அந்த அளவுக்கு டைம் எடுக்காது.
இப்போ பவுலில் நகர்த்தி வச்சுட்டு மாவு மட்டும் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. எண்ணெயே ஊற்றாமல் ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிடலாம் மாவு. பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மைதாவில் செய்தோம்னாக்கா ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சி ஊற வைக்கணும், அது ஒரு டைம் எடுத்துக்கும்.
அதுக்கப்புறம் பரோட்டாக்கு மாவு திரட்டி ஊற வைக்கணும்,
அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். கோதுமை பரோட்டாக்கு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. அவ்வளோதான், அது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மாவு எடுத்து பவுலில் வச்சிடலாம். பவுலில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா லேயர் எத்தனை லேயர் இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக. ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க வீட்லேயே. கடையில் போய் வாங்கி சாப்பிட்ணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
ரெண்டு மெத்தடில் பரோட்டா செய்கிறேங்க. ஒரு மெத்தட் இந்த மாதிரி, இன்னொரு மெத்தடு இப்போ செய்ய போகிறோம் பாருங்கள். மாவு வச்சு நல்லா திரட்டிக்கலாம். ஆயில் கூட ரொம்ப குறைவாக தான் யூஸ் ஆகுது பாருங்கள். இதுவரையில் இன்னும் ஆயிலே விடலை. இந்த சைஸில் திரட்டிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு அதையும் அப்ளை பண்ணிடலாம். இப்போ இந்த மெத்தட் வந்துட்டு நைஃப்பில் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ பெரிய நைஃப்பில் தான் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. எந்த சைஸ் நைஃப் இருக்கோ அதை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேயர் அதிகமாக கிடைக்கும். பரோட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்பேச்சுலா அப்படி இல்லைன்னா ஸ்பூன் ஏதாவது ஒன்றுத்தில் இந்த மாதிரி தள்ளிக்கிட்டே வந்துடணுங்க. நீங்கள் நைஃப்பில் கட் பண்ணும் போதே நல்லா ஃபினிஷிங்கோடு கட் ஆகணுங்க. அப்போ தான் லேயர் தனித்தனியாக வரும். இல்லைன்னா திக்காகிடும். பரோட்டா செய்யும் போது லேயர் அழகாக கிடைக்காது. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. இப்போது எல்லா லேயரையும் நல்லா ஒன்று சேர்த்து அழகாக ப்ரெஸ் பண்ணி விடணுங்க. திரட்டும் போது லேயர் பிரியாத அளவுக்கு நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே ஆயில் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு சுற்றிக்கிட்டே வந்துடலாம். ரெடி ஆகிடும். சுற்றும் போது நல்லா டைட் கொடுத்து சுற்றணுங்க. லூஸ் ஆகிடக்கூடாது. திரட்டும் போது தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா டைட்டாக சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டு கடைசியாக அப்படியே ஒட்டி விட்டுற தேவையில்லைங்க. நல்லா அடிபாகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி அடிபாகத்தில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. மேலே ஆயில் அப்ளை பண்ணி அப்படியே திரட்டிடலாம்.
கீழ்ப்பகுதியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம்.
சூப்பராக லேயர் லேயராக வருங்க. A R lifestyle T V M இதுதாங்க என்னுடைய சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஓரங்களில் சின்ன சின்ன பிசுறு வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை எடுத்து போட்டுக்கலாம். ஆயிலே ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். திரும்பவும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஆயில் இந்த அளவுக்கு தான் தேவைப்படும், அதிகமாக தேவைப்படாது. பரோட்டாவை இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து விடுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். ரொம்பலாம் டைம் எடுத்துக்காதுங்க. கொஞ்சம் டைம்லேயே ரொம்ப ஈஸியாக சுவையாக சாஃப்டாக செய்திடலாம் பரோட்டா.
லேயர் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி கோதுமை பரோட்டா செய்து நீங்களும் உங்கள் வீட்டில் அசத்துங்க. எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பாருங்கள். லேயர் லேயராக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சுவையான சூப்பரான வீட் பரோட்டா ரெடி. செகண்டு செய்த பரோட்டாங்க. இதில் எவ்வளோ லேயர்ஸ் வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. இந்த வீட் பரோட்டாக்கு சிக்கன் குருமா, மட்டன் குருமா, ஆட்டுக்கால் பாயா, இதில் எது செய்தாலும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இந்த வீட் பரோட்டா காம்பினேஷனாக நாங்கள் மட்டன் குருமா வச்சுருக்கோங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.